மாதிரியே நம்ம கொடுத்துருக்கோம். மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, 349473872428. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, 787874 793 293 107 901. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, A board 38, B board 8 9, C board 4 7 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு 0 4, இது 4 நண்பா. உங்கள் கணிப்பில் 9 வந்தாலும் வைங்க, 4 வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, 02 8 8 1 2 9 3 9 4 0 9 1 8 6 1 7 6 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, 7 0 9 2 0 9 9 2 3 9 2 7 2 3 7 8 7 2 8 4 1 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, A board 7 9, B board 2 0, C board 3 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு 8 6, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, 7 4 8 4 2 6 7 1 6 7 6 3. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, 7 6 3 6 3 1 2 4 6 2 8 6 6 3 0 2 5 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, A board 7 6, B board 4 5, C board 0 3 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு 6 9, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, 6 0 6 5 8 0 1 5 0 7 7 6. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, 5 0 6 5 1 6 0 2 9 0 2 0 6 4 2 6 4 7 1. பாக்ஸுக்கான கெஸிங் போர்டுக்கான கெஸிங் பாருங்க, A board 5 2, B board 0 7, C board 6 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.